கோயம்புத்தூரில் உங்களுக்கு போர் அடிக்குதா அப்படின்னா நீங்கள் இந்த முருகன் டெம்பிளை கண்டிப்பாக விசிட் பண்ணியே ஆகணும். ஏன்னா இது அவ்வளோ அழகான மலை மேலே அவ்வளோ அழகாக குட்டி முருகர் வந்து இங்கே நமக்கு அருள் பாலிக்கிறாரு. இந்த கோயிலோட பேரை நான் கொஞ்ச நேரம் கழித்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலை நான் வந்து வர்ணிக்க விரும்புகிறேன். ஸோ இதை பற்றி நான் ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் இன்னும் போஸ்ட் பண்ணல, ஜஸ்ட் இது ஒரு ப்ரொமோவாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவு கிட்ட லொக்கேட் ஆகிருக்கு. இந்த கோவில் பேர் என்னன்றதை பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகன் கோவில். ஸோ இது கிணத்துக்கடவு கிட்ட தான் லொக்கேட் ஆகிருக்கு. ரொம்ப அழகான முருகர் கோவில். ரீசெண்டாக தான் குடமுழுக்கு முடி முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக எனக்கு தெரியல. ஸோ போகிற வழியெலாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. அழகாக மலை மேலே முருகர் இருக்கார். குன்றிருக்கும் இடத்தில் குமரனும் இருப்பான் அப்படிங்கிறது எல்லா முருகர் கோவில்களுக்கும் பொற பொருந்தும். ஸோ இந்த முருகர் கோவிலோட வரலாறு என்னன்றதை பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை மயில் மேலே முருகர் உட்காந்து போயிட்டு இருக்கும்போது அவரோட கிரீடத்தில் இருக்கிற அந்த ஒரு முத்து மாணிக்கம் வந்து ஐ மீன் மாணிக்கம் வந்து கீழே விழுந்துட்டதாக கூறப்படுது. அந் அந்த மாணிக்கத்தை எடுக்கிறதுக்காக முருகர் மயிலிருந்து கீழே இறங்கி இங்கே வந்திருக்கதாக கூறப்படுகிறது. அப்புறம் இந்த ஊருக்கு பக்கத்தில் ஊரில் இருக்கிற ஒரு பொண்ணோட கனவுல முருகர் எழுந்தருளி இங்கே இருக்கிற ஒரு காரை செடியோட அடியில் வந்து தான் ஒரு சிற்பமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கனவுல சொல்லியிருக்காரு. அதை வந்து இந்த ஊர் மக்கள்கிட்ட அந்த பொண்ணும் சொல்லியிருக்கா. ஆனால் அதுகெல்லாம் அவங்க நம்பலை. திருப்பியும் தொடர்ந்து முருகர் வந்து சொல்லியிருக்கிறார். அதனால் அந்த பொண்ணு தோண்டி எடுத்திருக்கா. அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்த மக்கள் இவருக்கு வந்து கோயில் எழுப்பியிருக்கிறாங்க.